கார பணியாரம் வரமிளகாய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் வெங்காயம், பச்சை மிளகாய் அது ரெண்டுத்தையும் சேர்த்து அதை நல்லா கோல்டன் கலரில் வர மாதிரி வதக்கிங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து இட்லி மாவில் நீங்கள் அதை ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டிருப்பீங்க, இருந்தாலும் தேவையான அளவுக்கு திரும்பி ஒரு முறை நீங்கள் உப்பு சரி பார்த்து உப்பை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அந்த மாவை எடுத்து இந்த மாதிரி குழி பணியார சட்டியில் கொஞ்சம் நல்லா அது சூடு பண்ண உடனே அதில் எண்ணெய் ஆட் பண்ணிங்க. எல்லாத்துலேயும் ஈவனாக பண்ணிங்க. இந்த அளவுக்கு நீங்கள் எல்லாத்துலேயும் எண்ணெய் ஆட் பண்ணால் போதும், ரொம்ப அதிகமாகவும் விட தேவையில்லை. எண்ணெயை ஆட் பண்ண உடனே எண்ணெய் வந்து அதில் கொதிக்கும் போது ஒரு பபுள்ஸ் மாதிரி தெரியும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நீங்கள் கிளறி வச்சுருக்கிற மாவை எடுத்து அதில் ஒரு ஒரு குழியாக நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கினே வரணும். இந்த கார குழி பணியாரம் வந்து பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸு. அதுவும் இந்த மழை நேரத்துலேயும் குளிர்காலத்துலேயும் அவங்களுக்கு நார்மலாகவே ஸ்நாக்ஸு நம்ம இட்லி மாவு எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கும். அதை வந்து நம்ம தோசை இட்லின்னு செய்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி கார குழி பணியாரம்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம வெளியில் போயிட்டு ஸ்நாக்ஸே வாங்க தேவையில்லை. இது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இதை நீங்கள் சட்னி இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்லாம். ஏன்னா இது அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் குழி பணியாரம் செய்யும்போது அதை அப்போவே செஞ்சு உடனே நீங்கள் சாப்பிடணும். ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே அந்த சூடு தணிகிறதுக்குள்ளே சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து ஹார்டாக ஆகிடும், ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் சாப்பிடும்போது அப்போவே செஞ்சு அப்படி சுட சுட நீங்கள் பரிமாறுங்க. சுட சுட சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சி. அதை வந்துட்டு திருப்பி விட்டுக்குங்க. திருப்பி விட்டுட்ட உடனே நம்ம இப்போ வரமிளகாய் கார சட்னி செய்யலாம். வாணலில் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துங்க. அது கூட வந்து வரமிளகானா காஞ்ச மிளகாவை அது கூட ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்கன்னா அது பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கும். அதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அதை அரைச்சி எடுத்துக்குங்க. எடுத்த பிறகு அதில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து அதை தாளித்து அதை எடுத்து அந்த சட்னியில் ஆட் பண்ணிங்க. இப்போ நம்மளுக்கு இந்த ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. கார குழி பணியாரம் வரமிளகாய் சட்னி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.